ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 25வது பாடல் பார்க்க போறோம். கண்ட திறத்திது கைதவம் ஐய கொண்டல் நிற குரல் என்பது கொள்ளேல் அண்டமும் முற்றும் அகண்டமும் மேல்நாள் உண்டவனாம் இது உணர்ந்து கொள் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஐய இது கண்ட திறத்திது கைதவம், தலைவனாகிய மகாபலியே ஆராய்ந்து உணர்ந்தால் இந்த அந்தண வடிவம் கபடமானது. கொண்டல் நிற குரல் என்பது கொள்ளேல், இதனை மேகம் போன்ற நிறமுடைய குரல் வடிவம் என நினைக்காதே. அண்டமும் முற்றும் அகண்டமும், இந்த பூமியையும் அதனை சூழ்ந்துள்ள பேரண்டங்களையும் மேல் நாள் உண்டவனாம் முன் ஒரு காலத்திலே உண்டவனாகிய திருமாலே ஆகும், இது உணர்ந்து கொள் என்றான். இதை அறிந்து கொள்வாய் என கூறினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கண்ட திறத்திது கைதவம். இந்த இடத்துல திறம் அப்படிங்கிறது உணர்ச்சி திறத்தை குறிக்குது. நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, வெண்திரளாய் அப்படின்னு தானே மகாபலிய திருமால் வாமனன் மூர்த்தி அவரை குறிப்பிட்டாரு. அப்பயே நம்ம பார்த்தோம் திறம்ங்கிறது அதாவது ரொம்ப பலசாலி அப்படின்னு. அப்படி வீரம்ங்கிறதுக்கே இலக்கணம் வந்து இந்த உடல் வலிமை இல்ல, ஒரு ஊக்கமுடைமை தான் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல திறமை அப்படிங்கிறது ஆராய்ந்து உணரக்கூடிய உணர்ச்சி திறத்தை தான் குறிக்குது. அதே மாதிரி கண்ட திறத்திது கைதவம் அப்படின்னு சொல்றாரு. கைதவம்னா பொய்மை, கபடம் அப்படின்னு அர்த்தம். நம்ம நினைக்கலாம் தவம்ங்கிறது நல்ல மேலான விஷயம் தானே, அங்க கைதவம்ங்கிறது அப்ப எப்படி இப்படி ஒரு மோசமான கபடம் அல்லது ஒரு பொய்மைக்கு அடையாளமா வருது அப்படின்னு கேட்டா, கை தவறுதல் அப்படிங்கிறது தான் கை தவம் அப்படின்னு வருது. கை தவறுதல், நான் கை தவறி இப்போ இது ஆயிடு நடந்துருச்சு அப்படின்னா தப்பி போய் தப்பா போய் தப்பாயிடுச்சு அப்படின்ற பொருள்ல வருது இல்ல. அந்த மாதிரிதான் இது கைதவம் அப்படின்னா இது வந்து ஒரு பொய்மை, இது நம்பாத அப்படின்னு சுக்கராச்சாரியார் மகாபலிட்ட சொல்றாரு. ஐய, ஐயனா தலைவன் அர்த்தம். கொண்டல் நிறக்குரல் என்பது கொள்ளேல். இதுல கொண்டல் அப்படின்னாலே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது கம்பராமாயணத்திலேயே 35வது பாடல். அதாவது மருத நிலத்தை, நாட்டுப்படலத்துல மருத நிலத்துல எப்படி எப்பேற்பட்ட செழிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். நான் அதை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளை கண் விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு கம்பர் வந்து மருத நிலத்தை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு.
சோலைகள்ல மயில் ஆடுகிறது, தாமரை விளக்கம் தாங்குகிறது. அந்த இடத்துல கொண்டல்கள் முழவின் ஏங்க அப்படின்னு மேகங்கள், அது கொண்டல்ங்கிறது மேகங்களை தான் குறிக்கும். மேகங்கள் வந்து முரசு கொட்டுது அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி இங்க கொண்டல்ங்கிறது கொண்டல் நிறக்குரல், மேக நிறத்து ஷியாமளன், அதனாலதான் கண்ணனை சொல்றோம். கொண்டல் நிறக்குரல், நம்ம குரலும் ஏற்கனவே பார்த்திருக்கோம், குரலன் அப்படின்னு 413வது பாடல்லே பார்த்திருக்கோம்ல. அதாவது வாமன டுவார்ஃப் குள்ளனாக இருக்கிறான் அப்படிங்கறத தான் குரலன் அப்படின்னு. அந்த மாதிரி இங்க கொண்டல் நிற குரல் என்பது கொள்ளேல் அப்படிங்கிறாரு. கொள்ளேல் அப்படின்னா கொள்ளாத அப்படின்னு கட்டளை பிறப்பிக்கிறார். ஏவல் வினைமுற்று விகுதி அது. நம்ம அதுவும் ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆத்திச்சூடியில உயிர் வர்க்கத்துல 12 செய்யுள்ள 8 செய்யுள் வந்து எதிர்மறையா தான் சொல்றாங்க ஔவையார். அது வந்து கட்டளை பிறப்பிக்கிறாங்க. டூஸோட டோன்ட்ஸ் தான் எப்பவுமே ஜாஸ்தி இருக்கும். இதை பண்ணாதன்னு சொல்றதுதான் ஜாஸ்தி. இப்போ உதாரணத்துக்கு ஆத்திச்சூடியில இது இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண் எழுத்து இகழேல், அதுக்கப்புறம் இது ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். இந்த 8ம் எதிர்மறையில தானே வருது. அந்த மாதிரி இங்க கொள்ளேல் அப்படின்னா கொள்ளாத அப்படின்னு கட்டளை பிறப்பிக்கிறார். இவர் ஆசான், ஆசிரியர், குரு சிஷ்யனுக்கு கட்டளை பிறப்பிக்கிறார். அது செய்யாத, இது வந்து ஏமாறாத, இது வந்து கொண்டல் நிறக்குரல் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அண்டமும் முற்றும் அகண்டமும். இந்த இடத்துல அண்டம் அப்படின்னா பூமியை குறிக்கும், அகண்டம் அப்படின்னா பூமியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே, அதாவது யூனிவர்ஸ் மொத்தத்தையும் குறிக்கும். அதனாலதான் நம்ம பொதுவா நம்ம சொல்லும் பொழுது இது படம் எப்படி இருக்கு அல்லது திருவிழா எப்படி இருக்குன்னா பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல. அதுல பிரம்மம்னா பெரியதுன்னு அர்த்தம், அண்டம்னா உலகம்னு அர்த்தம். உலகத்தை விட பெருசா இருக்கு, ரொம்ப ரொம்ப பிரமாதமா பெருசா இருக்கு அப்படிங்கிறதுக்கு அந்த பிரம்மாண்டம்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இங்க அண்டம்ங்கிறது பூமி, அகண்டம்ங்கிறது இந்த பேரண்டத்தை குறிக்குது. அண்டமும் அதனாலதான் அண்டமும் முற்றும் அகண்டமும்னு சொல்றாரு கம்பர். முற்றுதல் அப்படின்னாலே சுற்றி வளைத்தல் அல்லது சூழ்தல் அப்படின்னு பொருள். அதனாலதான் ஒரு எதிரி நாட்டு மன்னன் வந்து போர் தொடுத்து வரான்னா அவன் கோட்டையை முற்றுகையிடறான்னு அதனாலதான் சொல்றோம். முற்றுதல்னா வளைத்தல், சுற்றி வளைத்தல்னு அர்த்தம். அதனால நம்ம பூமியை சுத்தி தானே இருக்கு, அவுட்டர் ஸ்பேஸ்ல தானே நம்ம பூமி, அதாவது ஸ்பேஸ்க்குள்ள தானே நம்ம பூமியும் இருக்கு. அதனால அண்டமும் முற்றும் அகண்டமும் அப்படின்னு சொல்றாரு. மேல் நாள் உண்டவனாம் அப்படின்னு, அதாவது இது புராண செய்தி என்னன்னா, திருமாலுடைய ஈரேழு 14 உலகங்களும் அவனுடைய வாய்க்குள்ளதான் இருக்குன்னு. அதனாலதான் யசோதா பார்த்துட்டு அதை பார்த்துட்டு அதுக்குள்ள, அதாவது ஒரு உலகம் தெரியுது, அந்த உலகத்துல துவாரகை தெரியுது, துவாரகையில யசோதா கிருஷ்ண கண்ணன் பாக்குறா, கண்ணனுக்குள்ள வாய் தெரியுது, அந்த வாய்க்குள்ள மறுபடியும் ஈரேழு 14 இப்படி பாத்துக்கிட்டே போறா, அதுல மயக்கம் போட்டே விழுந்துடுறாள்ல. அதனாலதான் அந்த மாதிரி சொல்றாங்க. இதுல இன்னொன்னு நான் சொல்ல விட்டுட்டேன், கொண்டல் நிறக்குரல். கொண்டல்னா அது கொள்ளுதல் அப்படிங்கறதுனாலதான், அதாவது நீரை கொண்டுள்ள மேகம்ங்கிறதுனாலதான் மேகத்துக்கே கொண்டல்னு பேரு. அது சொல்லும் பொழுது இது ரொம்ப பிரமாதமான ஒரு நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல ஒரு பாசுரம்.
திருப்பாணாழ்வாருடைய அமலனாதி பிரான் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாசுரத்துல 10வது பாசுரம், அதை படிக்கிறேன் கேளுங்க. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே அப்படின்னு. உன்னை பார்த்த பிறகு வேற இந்த கண்கள் வேற எதையும் பார்க்காது அப்படின்னு சொல்ற. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல்ல கொண்டல் வண்ணனை கோவலனாய் அப்படின்னு தான் அட்ரஸ் பண்ணிருப்பாரு திருமால கிருஷ்ணனை. அதே மாதிரி இங்க கொண்டல்கள், நீ வந்து இது வெறும் ஒரு மேகம் நிற குள்ளன் அப்படின்னு நினைச்சிடாத அப்படின்னு எச்சரிக்கிறாரு சுக்கிராச்சாரியார். இது உணர்ந்து கொள் என்றான். இந்த இடத்துல எப்படி எப்படி உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா, கண்ட திறத்திது அப்படி. இந்த இடத்துல கண்ட திறத்திது அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ந்து உணர்ந்து கொள்ளும் தன்மை. அப்படி நீ பார்த்து ரொம்ப ஆராய்ச்சி செய்து பார்த்தாயானால் இது திருமால் தான் அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அசுரகுருவாகிய சுக்கிரன் வந்து மகாபலியை பார்த்து, தலைவனே, ஆராய்ந்து உணர்ந்தால் இந்த வடிவம் வஞ்சகத்தன்மை வாய்ந்தது, நம்பாத, இது கொண்டல் நிற குரல் வடிவம் என்று எண்ணாதே, இது அண்டமும் அகண்டமும் உண்ட வாயன் திருமால் தான் வந்திருக்கிறார் அப்படின்னு அவர் எச்சரிக்கிறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கண்ட திறத்திது கைதவம் ஐய கொண்டல் நிற குரல் என்பது கொள்ளேல் அண்டமும் முற்றும் அகண்டமும் மேல்நாள் உண்டவனாம் இது உணர்ந்து கொள் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.